களவாணி திரைப்படம் மூலம் பிரபலமானவர் நடிகர் விமல். சமீபத்தில் இவர் நடிப்பில் வெளியான சார் படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. மேலும் இந்த படம் விமர்சன ரீதியாக விமலுக்கு பெருமையை சேர்த்துள்ளது. ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமானவர் விமல். பசங்க படத்தில் ஹீரோவாக என்ட்ரியான விமலுக்கு களவாணி மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்தது. சர்க்குணம் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியான இந்த படம் சூப்பர் ஹிட் அடித்தது. விமலுடன் ஓவியா, சரண்யா பொன்வண்ணன், இளவரசு, கஞ்சா கருப்பு உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். இப்படி இருக்க கூடா நட்பு கேடில் முடியும் என்பதை போல நடிகர் விமலின் பழக்க வழக்கங்கள் சரியில்லாத காரணத்தினால் சினிமா துறையில் கொஞ்சம் பின்னடைவை சந்தித்தார். குடிப்பழக்கம் அதீதமாக இருந்தது. இதைத் தொடர்ந்து தவறை திருத்திக் கொள்ள நினைத்த நடிகர் விமல் குடிப்பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து வந்து தற்போது நல்ல படங்களை தேர்வு செய்து நடிப்பதில் மும்முரம் காட்டி வருகிறார். இந்த நிலையில் அடுத்ததாக நடிகர் விமல் நடிப்பில் ஒரு சூப்பர் நேச்சுரல் ஹாரர் படம் வெளியாக உள்ளது. இது ஒரு வித்தியாசமான கதையாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படி இருக்க இந்த படத்தின் கதாநாயகிகளுடன் விமல் கொடுத்த போஸ்ட் பலருக்கு சிரிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐ ஜாலி என்ற அந்த மனநிலை அப்பட்டமாக அவர் முகத்தில் தெரிகிறது. இந்த படத்தில் நடித்தே முடித்து விட்டார். படம் பதினாறு மொழிகளில் பிரம்மாண்டமாக வெளியாகிறதாம். இந்த படம் விமலுக்கு முப்பத்தி ஐந்தாவது படம். படத்தின் பெயர் பெல்லடோனா. தேஜஸ்வினி சர்மா நாயகியாக நடிக்கும் இந்த படத்தில் மணிப்பூரை சேர்ந்த மெக்சினாவும் நாயகியாக நடிக்கிறார். முன்னதாக தமிழ் சினிமாவில் வெற்றி படங்களை கொடுத்து ரசிகர் மத்தியில் நிலையான இடத்தை பிடிக்க இளம் நடிகர்கள் பலரும் முயற்சித்து வருகின்றனர். இந்த வரிசையில் விமல் மற்றும் விதார்த் ஆகிய இருவரும் இருக்கின்றனர். இவர்கள் இருவரும் ஓரிரு நல்ல படங்களை கொடுத்துவிட்டு சினிமாவில் நிலைத்து நிற்க முடியாமல் திணறுகின்றனர். இந்நிலையில் இவர்களின் பெயர் குறித்த சுவாரஸ்யமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. களவாணி படத்தின் மூலமாக ரசிகர்களை கவர்ந்தவர் விமல். சென்டிமெண்ட், காமெடி மற்றும் காதல் என இந்த படம் ரசிகர் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. பசங்க, வாகை சுடவா, கலகலப்பு, கேடி பில்லா கில்லாடி ரங்கம், மஞ்சப்பை மற்றும் போகும் இடம் வெகு தூரம் இல்லை போன்ற படங்கள் இவரது சினிமா பயணத்தின் வெற்றி படங்களாக அமைந்தன. இருப்பினும் சில தோல்வி படங்களை கொடுத்ததால் இன்னமும் தனக்கான தனி இடத்தை பிடிக்க முடியாமல் திணறுகிறார். சமீபத்தில் இவரது நடிப்பில் வெளியான போகும் இடம் வெகு தூரம் இல்லை மற்றும் சார் ஆகிய இரண்டு படங்களும் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றன. மைனா படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு கதாநாயகனாக அறிமுகமானவர் விதார்த். முதல் படமே வெற்றி படமாக அமைந்ததால் இவரின் அடுத்தடுத்த படங்களின் மீதும் எதிர்பார்ப்பு இருந்தது. இருப்பினும் சரியான கதை அமையாததால் சில தோல்வி படங்களையே கொடுத்தார். பிறகு வீரம் படத்தில் அஜித்திற்கு தம்பியாக நடித்து பெயர் பெற்றார். அதிலிருந்து தனி ஹீரோவாக இவர் நடித்த படங்களின் எண்ணிக்கை குறைந்துவிட்டன. காற்றின் மொழி, இறுக பற்று குய்கோ மற்றும் ஆயிரம் பொற்காசுகள் உள்ளிட்ட பல படங்களில் இவர் நடித்துள்ளார். மேலும் ஹிப்ஹாப் ஆதி நடித்த அன்பறிவு படத்தில் வில்லனாகவும் நடித்து அசத்தினார். கடைசியாக விதார்த் நடிப்பில் அஞ்சாமை என்ற படம் வெளியானது. சினிமாவில் வருவதற்கு முன் நடிகர்கள் மற்றும் நடிகைகள் தங்களது பெயரை ரசிகர் மனதில் பதியும்படியாக மாற்றிக்கொள்வது வழக்கம். அவ்வகையில் விமல் மற்றும் விதார்த் ஆகிய இருவருமே சினிமாவுக்குள் நுழைவதற்கு முன் தங்களது பெயரை மாற்றியிருக்கிறார்கள். ஏனெனில் இவர்கள் இருவரின் பெயரும் ரமேஷ் என்பது குறிப்பிடத்தக்கது.
இயக்குனர் ஒருவர் விதார்த்திடம் படத்திற்காக பெயரை மாற்றிக்கொள்ளும்படி கூறியுள்ளார். நியூமராலஜி படி வி என்ற எழுத்தில் தொடங்கும் பெயரை வைக்க வேண்டும் என முடிவு செய்திருக்கிறார் விதார்த். அதன்படி விமல், விபின் மற்றும் விதார்த் என வைக்க சொல்லியிருக்கிறார்கள். இவர் கமலின் தீவிர ரசிகர் என்பதால் விமல் என்ற பெயரை தேர்வு செய்திருந்தார். ஆனால் அதற்குள் விமல் என எனது பெயரை மாற்றிக்கொண்டேன் என விதார்த்திடம் தகவல் தெரிவித்தார் விமல். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்தாலும் வேறு வழியின்றி விதார்த் என்ற பெயரை தனக்கு வைத்துக் கொண்டாராம். சமீபத்தில் இது பற்றி பெயர் விவகாரம் பற்றி பேசிய விதார்த், என்னுடைய பெயரை விமல் எடுத்துக்கொண்டார் என சிரித்தபடியே கூறினார்.